ஆன்மீக மெய்யன்பர்களே, பேரரசரின் பேரப்பிள்ளைகளே, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுரன்மாறன் தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட வேந்தர், வீரத்தின் விளைநிலம், ஆன்மீக சித்தன், இவையெல்லாம் நீங்கள் அறிந்த ஒன்று. அவர் தான் நடத்திய போர்க்களங்களிலெல்லாம் இன்றைக்கும் அதனுடைய அடையாளங்களாக இருப்பது அங்கு ஒரு பிடாரி கோயிலையும் அங்கு தன்னுடைய சிவலிங்கத்தையும் வைத்து வணங்கியிருப்பார். அதன் அடிப்படையில் அழுந்தூர் போர்க்களம் திருச்சி விராலிமலை சாலையிலே இருக்கின்றது. இந்த அழுந்தூர் தான் சக்கரவர்த்தி கரிகாலனுடைய தாய் பிறந்த ஊர். அங்கே பிரதானமான போர்க்களம் நடந்திய அந்த போர்க்களத்திலே அவர் அமைத்து வணங்கிய சிவலிங்கம் மட்டும் இன்றைக்கும் பராமரிப்பின்றி வழிபாடு இன்றி இருக்கின்றது. அந்த சிவலிங்கத்திற்கு வழிபாடு செய்வதற்கு, பூஜை செய்வதற்கு, அங்கே மீண்டும் ஒரு ஆலயம் அமைப்பதற்கு நாம் எத்தனையோ பெரியவர்களிடத்திலே முயற்சி செய்தோம். இந்த சமுதாயத்தில் பேரரசருடைய பெயரால், இந்த சமுதாயத்தினுடைய பெயரால் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவர்கள் ஏராளம். அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள் பலரிடத்தில் உதவி கேட்டோம், இந்த சிவலிங்கத்திற்கு ஒரு சிறிய கோவிலாவது அமைத்து தருவார்களா என்று. ஆனால் இந்த முத்தரையர்கள் அதற்கு தயாராக இல்லை. என் சொத்து சேர்க்கிறார்கள், வீண் செலவு செய்கிறார்கள். ஆனால் இந்த சிவலிங்கத்திற்கு ஒரு சிறிய ஆலயம் அமைப்பதற்கு முத்தரையர்கள் தயாராக இல்லை. பேரரசருடைய வரம் வேண்டுமா? பேரரசருடைய ஆசி வேண்டுமா? அழுந்தூர் போர்க்களத்தில் இருக்கின்ற இந்த சிவலிங்கத்திற்கு மீண்டும் ஒரு ஆலயம் அமைக்க முன் வருவீர்களா என்று பேரரசரே ஏங்கி நிற்கின்றார். ஆறு கால பூஜை நடத்திய சிவலிங்கம் இன்றைக்கு மொட்டை வெயிலிலே அங்கே அனாதையாக நிற்கின்றது. அவர் அமைத்து வணங்கிய ஐயனார் சிலை இருக்கின்றது அந்த ஊரிலே. அந்த ஊரிலே பால்பட்டு போன சப்தக்கன்னியர் சிலை, காலாப்படாரி சிலைகளும் அங்கே இருக்கின்றன. இவையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்வார்கள் என்று பேரரசர் எண்ணுகின்றார். அவர் பேரப்பிள்ளைகள் செய்வார்கள் என்று எண்ணுகின்றார். பேரரசருடைய பேரப்பிள்ளைகளே, அழுந்தூர் போர்க்களத்து சிவலிங்கத்திற்கு கோயில் கட்ட வருவீர்களா? வருவீர்களா?